வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். App name is BuyMote and this video also sponsored by BuyMote. பைமோட்டுன்றது ஒரு நல்ல grocery, skin care products and hair oil இந்த மாதிரிலாம் நிறைய வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இருக்கும்ல, ஸோ அதை வாங்குறதுக்காகவே இருக்கிறது. இது ஒரு இ ஷாப்பிங் மாதிரி. இதுலேயே நிறைய நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த பிராண்டை வச்சும் நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். அண்ட் டீல்ஸுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ ஒரு 1000 ருபீஸ்க்கு இருக்கிறது ஒரு 100 ருபீஸ் மாதிரி தருவாங்க. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு டீல்ஸில் போய் பை பண்ணிக்கலாம். இதனால் கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் போய் எந்த ப்ராடக்ட்டும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ப்ராடக்ட் விற்கிறது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் நம்மளோட ஃபேவரட்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ ரீசெண்டாக வாங்கின ப்ராடக்ட்ஸ் என்னென்ன நம்ம தனியாக நமக்குன்னு ஐடி யூஸ் பண்ணி அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த 3 கோடு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஷாப் பை கேட்டகரின்னு இருக்கும். ஸோ அதில் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து கூட இப்போ ஒரு ரெடி டு குக்குன்ட்டு இருக்குல்ல, ஸோ அது வந்துட்டு ஒரு ரெடிமேட் ஃபுட் ஐட்டம்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வரும். லைக் ஒரு 5 மினிட்ஸில் குக் பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கிற வச்சுட்டு நம்ம வந்துட்டு அது வாங்கிக்கலாம். அண்ட் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் லைக் நைஃபாக இருக்கட்டும், ஏதாவது ப்ரூம் ஸ்டிக்கு இந்த மாதிரிலாம், மேட்டு இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு இதில் வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆப் லிங்க் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச காரக்குழம்பு. அதிக மசாலா பொருட்கள், தேங்காய் அப்படிலாம் எதுவுமே சேர்க்காம ரொம்ப சுலபமான முறையில அதே நேரத்துல நல்ல டேஸ்டா தேன் மாதிரியான ஒரு காரக்குழம்பு எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சுட சுட சாதமும் இந்த காரக்குழம்பும் தொட்டுக்க வெறும் அப்பளம் மட்டுமே போதும். வெளியே வச்சாலே ஒரு 2-3 நாள் வரைக்கும் கூட நல்லா இருக்கும். முதல்ல ஒரு பேன்ல 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. காரக்குழம்பு வத்த குழம்புக்கெல்லாம் மற்ற எண்ணெய்களை விட நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் இன்னுமே ஒரு படி மேல ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் லேசா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். கடுகு லேசா பொரியட்டும், வெந்தயமும் லேசா செவக்கட்டும். அடுத்து 3 காஞ்ச மிளகாயை சேர்த்து லேசா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 15ல இருந்து 20 சின்ன வெங்காயத்தை தோலை மட்டும் உரிச்சிட்டு நறுக்காம முழுசா அப்படியே சேர்த்துக்கோங்க.
இது கூடவே ஒரு 10-12 பல் பூண்டும் சேர்த்துக்கங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பூண்டு உங்க விருப்பம்தான், உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்ப வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே லேசா அது வெந்து வரட்டும். ரொம்பவும் செவக்க கூடாது. ரொம்பவும் செவந்து வெங்காயம் பிரிஞ்சுதுன்னா குழம்பு வேகறதுக்குள்ளேயே வெங்காயம் தனித்தனியா பிரிஞ்சு போயிடும். சின்ன வெங்காய கார குழம்புக்கு சின்ன வெங்காயம் முழுசு முழுசா இருந்தாதான் பார்க்க நல்லா இருக்கும். கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இதுல ஒரு பெரிய சைஸ் நல்ல பழுத்த தக்காளிய மிக்சி ஜார்ல சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கங்க. சின்ன தக்காளியா இருந்தா 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி போடுறதுக்கு பதிலா பொடியா நறுக்கி கூட சேர்த்துக்கலாம், அது உங்க விருப்பம். அரைச்சி போடும்போது இன்னும் கூட கிரேவி நல்லா திக்கா வரும், அதுக்காகத்தான். இப்ப தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமா மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இப்ப இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நாம இதை வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரத்துக்கு ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷத்துலயே தக்காளி எந்த அளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்து நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சீரகத்தூளும் மல்லித்தூள் மிளகாய் தூள் ரெண்டையுமே இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கங்க. இப்ப சேர்த்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே எண்ணெயில லேசா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிடாம லேசா எண்ணெயில கலந்து விட்டா போதும். அடுத்து இதுல ஒரு சின்ன எலுமிச்சை அளவுல புளிய தண்ணியில ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்கேன். இப்ப இதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த கார குழம்பு கொஞ்சம் கெட்டியா திக்கா இருந்தாதான் சுட சுட சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் குறைவா அளவா சேர்த்துக்கங்க. இப்ப இதுல ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. நீங்க புளி தண்ணி எவ்வளவு சேர்க்குறீங்களோ அதுக்கேத்த மாதிரி தண்ணியோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கங்க. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்கு, நல்லா கொதிச்சு வரும்போது நமக்கு நல்லா கெட்டியாகும். அடுத்து இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கொஞ்சமா பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். உப்பு பெருங்காயத்தூள் சேர்த்து திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இந்த குழம்பை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த குழம்பு நல்லா கொதிச்சு கெட்டியாகி வரணும். அதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நாம இதை மீடியம் ஃப்ளேம்ல வச்சே கொதிக்க விட்டுக்கலாம்.
ஒரு 7-8 நிமிஷத்துலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பு இந்த அளவுக்கு கெட்டியா இருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் லேசா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த சமயத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. வெல்லம் சேர்க்கும்போது புளிப்பு காரம் எல்லாமே சேர்ந்து ரொம்பவே நல்லா இருக்கும். வெல்லத்துக்கு பதிலா கொஞ்சமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காய் வந்திருக்கு. இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறமா கடைசியா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் நேரம் ஆக ஆக இன்னுமே கெட்டியாகும். சுட சுட சாதத்தோட இந்த கார குழம்பை சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். தொட்டுக்க வெறும் அப்பளம் மட்டுமே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்க வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.